டாக்டர் வந்து கொண்டிருக்கார்.
வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவரையும் வருக என்று வரவேற்று, பருத்தித்துறை நகர சபைக்கான வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் இனிதே மங்கள விளக்கேற்றி ஆரம்பி வைக்கும் முகமாக நமது முன்னணி செயலாளர் கௌசல்யா அவர்களையும் மங்கள விளக்கேற்றி இந்த நிகழ்வினை ஆரம்பித்து வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். திருமதி சிவலட்சுமி அவர்களையும், திரு ஜெகதாஸ் அவர்களையும், திரு திலீப் அவர்களையும், செல்வி நர்மதா அவர்களையும், திரு சாந்தகுமார் அவர்களையும், திரு சதீஷ் அவர்களையும், திரு கணேஷ் அவர்களையும், திரு சிவா அவர்களையும், திருமதி அமலினி கண்ணதாசன் அவர்களையும், ஏ ராசையா அவர்களையும், திரு ஏ ராசையா அவர்களையும், செல்வன் மிதுசன் அவர்களையும் இந்த மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு.
மங்கள விளக்கேற்றி நிகழ்வானது ஆரம்பிக்கப்படுகின்றது.
அவர்களோடு நமது முன்னணியின் செயலாளர் வழக்கறிஞர் கௌசல்யா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். பருத்தித்துறை நகரசபையின் முதன்மை வேட்பாளர் ஸ்ரீபிரகாஷ் அண்ணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். மற்றும் நகரசபையின் வேட்பாளர்கள் அனைவரையும் அன்போடு மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம். உயிரை எமக்காக நீத்த அந்த மறவர்களுக்காக நன்றி. அனைவரும் அமரலாம். எமது தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக எமது முன்னணியின் செயலாளர் வழக்கறிஞர் கௌசல்யா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற எமது ஆதரவு உறவுகள் அனைவரையும், பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள், நமது வேட்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக
முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அந்த அறிமுக விழாவுக்கு தலைவர் வந்து அறிமுகம் செய்வதற்கும் அதனைத் தொடர்ந்து ஆதரவாளர்கள் வந்த அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இந்த நகர சபையின் தேர்தலுக்காக முன்னொன்று செயல்பட்டு கொண்டிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவிக்கணும். ஏனென்றால் இவ்வளவு பிரச்சனையான காலகட்டத்திலும் அவர்கள் முன்னின்று இந்த நகர சபைக்கு
எல்லாம் வல்ல அந்த விநாயகர் பெருமானின் பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய இந்த வேட்பாளர் அறிமுக விழாவிலே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்கட முன்னணி மக்கள் இயக்க முன்னணியின் தலைவரும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அண்ணா அவர்களுக்கும் மற்றும் எமது முன்னணியின் செயலாளர் கௌசல்யா அவர்களுக்கும் மற்றும் இன்றைய இந்த பருத்தித்துறை நகர சபையின் முதன்மை வேட்பாளராக இருக்கின்ற பிரகாஷ் அண்ணா மற்றும் வேட்பாளர் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இங்கே.